ஹலோ கைஸ், வாங்க இன்னைக்கு கதைக்களத்துக்குள்ளே போகலாம். பிரபா விஜயோட ஜோடி ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது திரும்பி ஆரம்பமாகுது. ஆக்சுவலாக மகாவனால தான். மகாவை சமாதானப்படுத்துறதுக்கு தாத்தா பாட்டி வராங்க. அப்படி இருந்தும் அவங்க சமாதானம் ஆகலைங்க. கடைசியில் சூர்யாவோட அம்மா வந்து கூட்டிகிட்டு போக வராங்க. இவங்களோட விஜய் அடிக்கடி வராருங்க. ஏற்கனவே பிரபா பேசாமல் இருந்தாங்க விஜய் கிட்ட. இப்போது இதனால் விஜய் கிட்ட அடிக்கடி பேச ஆரம்பிக்கிறாங்க. விஜயும் வந்துட்டு பிரபா கிட்ட ஏதாவது ஐடியா சொல்லு பிரபா, உனக்கு நிறையா ஐடியா தெரியும்ல, எப்படியாவது நம்ம அண்ணியும் அண்ணனையும் சேர்த்து வைக்கணும், நம்ம அதுக்காகவாது நீ என்கிட்ட பேச பிரபா அப்படின்னு சொல்கிறாரு விஜய். பிரபாவும் கன்சிடர் பண்ணுறாங்க. இப்படி இவங்க பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தா அனாமிகா பொங்கி வருது. ஸோ இதுக்கு மேலே தான் இன்னும் பூகம்பம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே சந்தேகப்படும் அனாமிகாவுக்கு இன்னும் சந்தேகம் அதிகமாகிடுச்சு விஜய் மேலே. ஏன் இவங்க அடிக்கடி கூடி பேசிக்கிறாங்க, அடிக்கடி ஃபோனில் பேசிக்கிறாங்கன்ட்டு. ஸோ பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்ட்டு.